நூறாண்டுக்கு ஒரு முறை பூக்கின்ற பூவல்லவா, இந்த பூவுக்கு சேவகம் செய்பவன் நான் அல்லவா. உயிரோடு உயிர் கோர்த்து இதழோடு இதழ் சேர்த்து வாழவா, உயிரோடு உயிர் கோர்த்து இதழோடு இதழ் சேர்த்து வாழவா.
அப்படியே நைன்டீஸ் கொண்டு போயிட்டீங்க. ஏன்னா இது பல பேரோட ஃபேவரட் சாங் இது. நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு.
வித்யாசாகர் சார்.
ஆமா. அண்ட் இன்னொரு சாங் சொல்லணும், திருநெல்வேலியில கட்டழகு புட்டழகி.
ஆ கட்டழகா பொட்டழகா என்ன கட்டிட்டு போயிடுவாண்டா, கட்ட இல்ல நெட்ட இல்ல ஒரு கட்ட அழகா வருவாண்டா, வல்ல வண்டமட பாரிவள்ளல் அம்சமட ஏ ராசா மகராசா, கட்ட இல்ல நெட்ட இல்ல ஒரு கட்ட அழகா வருவாண்டா.
ஃபைனலா ஒரு பாட்டு அ கிழக்காலே.
ம்.
இது வந்து எல்லா டவுன் பஸ்லயுமே ஓடுற பாட்டு.
ம்.
இப்ப டக்குன்னு பண்ணா சவுத்ல ரொம்ப ரொம்ப பாப்புலர் இந்த பாட்டு.
ஆ கிழக்கு ரொம்ப அழகு. இன்ஃபேக்ட் அந்த நாட்டுப்புற பாட்டோட இதுல முத பாடின பாட்டு வந்து கிழக்கால சத்தம்.
கிழக்கால தான்.
அப்புறம் தான் கஸ்தூரி ராஜா சாருக்கு ரொம்ப பிடிச்சிட்டு எல்லா பாட்டும் நான் பாடணும் அப்படின்னு சொன்னது. அடிகிழக்கால செவத்து பக்கங்க வெளி சொல்லுதடி, அந்த களத்தோரம் வேப்பங்கொப்புல குயிலு கத்துதடி, மேகாத்து வீசையிலும் வேர்த்து கொட்டுதடி, ஓய் மாமே வரவ சொல்லி மனசு சுத்துதடி.